வணக்கம் சொந்தங்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஜாண்டீரில் 5405 tractor தான் பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்காங்க. லோ ஃபஸ்ட்டு போட்டு ஓட்டுறாங்க. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா சக்திமான் ரொட்டாவேட்டருங்க. 42 பிளேடு ரொட்டாவேட்டர் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான வீடியோ தான். ஆல்ரெடி ஓட்டின காட்டில் தான் ஓட்டுறாங்க. வண்டி எப்படி ஓடுது என்னன்னு பார்க்கலான்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போடுறேன். இவங்க பண்ணியிருக்க ஒரு மேட்ரு என்னென்னா, அந்த ரொட்டாவேட்டர் டாப் லிங்க் வருது இல்லைங்களா, அதில் பாருங்கள், அதாவது அந்த சென்சிங் லிவரில் போடாமல் அதுக்கு கீழே வந்து பெட்டிலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சின்னதாக ஒரு பட்டை மாதிரி செட் பண்ணி அதில் வந்து ரொட்டாவேட்டர் மாட்டியிருக்காங்க. இதனால் என்ன ஒரு பெனிஃபிட்னா, ரொட்டாவேட்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சென்சிங் தேவையில்லை. இப்போ ஒரு 5 கொத்தோ 9 கொத்தோ ஓட்டுறோம் அப்படின்னா நமக்கு சென்சிங் தேவைப்படும். இந்த மாதிரி ரொட்டாவேட்டர் ஓட்டுறப்ப நமக்கு சென்சிங் வந்து அவ்வளோவா தேவைப்படாது. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா சென்சிங் வந்து வேலை செய்யாது. இப்போ நார்மலாக நீங்கள் மேல் ஹோலில் போட்டு ஓட்டுறீங்க அப்படின்னா சென்சிங் இடிச்சுக்கிட்டே இருக்கும். டக டக டக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் அதிர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டரும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா கலகலத்து போயிடும். அந்த பார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லூஸ் ஆயிரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 4 வீல் டிரைவ் tractor வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் tractor பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, நம்ம 2 வீல் டிரைவ் டிராக்டரில் ஆக்சில் எப்படி வருதோ அதே மாதிரி தான் வரும், சும்மா ஒரு பெருசாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தராங்கன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு சேனல் ஆரம்பித்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் டிராக்டரில் டிராக்டரோட ஃப்ரண்ட் ஆக்சிலுக்கும் வந்து பவர் வரும் அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் புதுசாக இந்த ஃபீல்டுக்கு வரவங்களுக்கு அது கொஞ்சம் தெரியாமல் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஆக்சில் சுற்றும் நல்லா உங்களுக்கு தெரியும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஆக்சிலுக்கு வந்து பவர் போகும் அது வழியாக. ஸோ நிறைய ரிடக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சில் டைப்ஸில் இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ 4 வீல் டிரைவ் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வீலோட நாலு வீலுக்கும் பார்த்தீங்கன்னா பவர் வரும். அதுதான் பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே க்ரௌண்ட்லேருந்து முன்னாடி ஆக்சிலுக்கு வந்து பவர் போகும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே தெரியுதுங்க. கிட்ட இது பார்த்தீங்கன்னா 63 HP வரும் கரெக்டாக. ஸோ எனக்கு இதில் வந்து நான் இப்போ பார்த்த வரைக்கும் என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா பிரேக்கிங் தாங்க. வண்டி அப்படியே அடித்த இதுக்கு பார்த்தீங்கன்னா திரும்புது. எனக்கு பிரேக்கிங் வந்து உண்மையிலே இந்த வண்டியில் எனக்கு பிரேக்கிங் பிடிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறதுனா இந்த டெஸ்ட் ட்ரைவ்லாம் போகும்போது நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேறு யாராவது ஃபார்மர் வச்சுருந்தா கூட ஓட்டி பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி பெருசாக வரும்போது பார்த்தீங்கன்னா வண்டி வைப்ரேட் ஆகிறதோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறையும். அதே மாதிரி தான் இந்த டிராக்டர்லேயுமே வந்து பெருசாக வைப்ரேஷன் எதுவுமே கிடையாது.
பம்பர்லாம் பாருங்கள், நல்லா அந்த வாழை ஓட்டுறதுக்குனே போட்டிருக்காங்க. முன்னாடி வாழை வந்து சாயுது அப்படின்னா அந்த பம்பரே வந்து பார்த்தீங்கன்னா தடுத்துரும். இதே பாருங்கள், நீங்கள் சென்சிங்கில் போட்டு ரொட்டாவேட்டர் ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொட்டாவேட்டர் டட டட டடன்னு ஒரு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் பாருங்கள், சுத்தமாக அந்த இதே கிடையாது. ரொட்டாவேட்டர் அதிரவே கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்படி ஓட்டுறது மூலயமா பார்த்தீங்கன்னா சென்சிங் வந்து வேலை செய்யாமல் இருக்கிறதுனால சென்சிங்கோட லைஃப் டைமும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுங்க. இதே நீங்கள் வந்து மேலே சென்சிங் ஹோல்ஸ் எல்லாம் போட்டு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் சென்சிங் வேலை செய்யும். ஹைட்ராலிக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் சென்சிங்கோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.